நானும் யோசிச்சுட்டே இருக்கேன் தோழர். நான் வந்து இருபத்தஞ்சு அரசியலில் இருக்கேன். பட் ஆனால் எண்ணற்ற தலித் சைடில் இருக்க தலைவர்கள் உருவாயிட்டாங்க. இப்போ நான் அன்னைக்கு அரசியலுக்கு வந்தப்பெல்லாம் பெரிய தலைவர்கள் இல்லை, என் விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைவர்கள் தான். நாங்கள் சொன்ன அந்த மாயாவதி யூபியில் வந்து முதலமைச்சராக உருவாகும் காலகட்டத்தில் இங்கே அண்ணன் கே எம் ஷரீப் ஒரு இஸ்லாமியர், ஒரு தலித் அமைப்புக்கான வந்து ஒரு மாநில தலைவரான உருவாகின காலகட்டத்தில் இங்கே ஒரு நான் சொன்ன அந்த கான்செப்டேஷனை உருவாக்கி இந்த நாற்பது தொகுதியிலையும் ஒரு தலித் தான் வந்து நீங்கள் வந்து ஒரு பிரதிநிதித்துவமாக வர முடியும், ஒரு எம்எல்ஏவாக கொண்டு வர முடியும், ஒரு சட்டசபையில் பேசக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவாக வர முடியும். அப்போ இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாற்பது தொகுதியில் தலித்துகள் வந்தால் இன்னைக்கு தமிழகத்தில் இந்த தலித் மக்களுக்கான விடிவுகள் வந்து சிறப்பாக வந்து நடந்திருக்கும்.
அந்த நாற்பது இடமும் அவங்களுக்காக தானே இருக்கு.
தோழர், நாற்பது நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நாற்பது இடம் தலித்துகள் தான், வேற யாருமே வர முடியாது.
ஆமாம்,
இப்போ நான் சொன்ன அந்த நாலு தலைவர்கள் ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு நாற்பது ரெப்ரசன்டேட்டிவ் கொண்டு வந்தால் இவங்க தான் வந்து ஸ்டேட்டோட அத்தாரிட்டி.
பட்டியலின தலைவர்கள் கொள்கை ரீதியாக முரண்பட்டு வேறுபட்டு இருக்காங்களே, எப்படி சாத்தியமாகும் ஒன்றிணைய?
இன்னும் வந்து ஏன் வந்து எங்களுக்கு வெளியேற்றம் பண்ணுங்க, எங்களை தேவேந்திர குல வேலை தேவேந்திர குல வேளாளர்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து பட்டயத்தில் எழுதப்பட்ட ஒன்று. இன்று வந்து மோடி வந்து இதை சொல்லலை, தேவேந்திர குல, அதை வந்து மோடி சொல்லிட்டாருன்னு நீங்க நினைச்சு இங்க இருக்கிற வந்து என் இனமான சொந்தம் தேவேந்திர குல இளைஞர்களையும் இளம் பெண்களையும் மக்களையும் நீங்க ஏமாற்ற வேலையா நீங்க வந்து மோடி சொல்லிட்டாருன்னு நீங்க நினைச்சு அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. இந்த மக்களை வைத்து நீங்க வந்து பிளப்புவாதம் செய்ய வர்றீங்க, அரசியல் செய்ய வரல, இந்த மக்களுக்கான அதிகாரத்தை வந்து பெற வரல அப்படின்னு தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதிலா வரும். அப்ப நான் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் இந்த மக்களுக்கான விடிவை கொண்டு வர முடியும். அப்ப அதுக்கான களத்தை வந்து யாரா ஒருத்தர் முன்னெடுக்கணும்.
ஓ, ஒரு காலகட்டத்தில் தலித் மக்களும் வன்னியர்களும் இணைஞ்சா போதும் தமிழ்நாட்டை இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உண்மை தோழர். ஆமா
அது சாத்தியமாச்சா? பாமக தலைவர் ராமதாஸ் ஐயாவும் அண்ணன் thirumavalavanும் ஒன்று சேர்ந்து பயணிச்சாங்க, நிரூபிச்சாங்களா?
தோழர், பாமகவை வந்து அல்காஜி palani baba தான் உருவாக்குனார். ஏன்னா ஜாதி தலைவர்களை சொல்றேன் நான், ஜாதி தலைவர் ஜாதி தலைவர் விஷயமா வர்றவங்க தலைவர் யாருமே அந்த மாதிரி சிந்திக்கல. தான் வளர்ந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்க தலைவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமா இருக்காங்க.
இல்லை திரு
இருக்கிற தலைவர்களை சிறந்த ஆளுமை மிக்க அரசியல் சிறந்த அரசியல் தலைவராக அண்ணன் thirumavalavan நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீங்க சொன்ன அந்த கான்செப்டேஷன்லாம் கொண்டு வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. ஆனா இந்த எங்களுக்கு இது பத்தாதுன்னு சொல்றோம். மூணு சீட்டு ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கி நீங்க வந்து ஒரு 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 பெட்டகத்துக்குள்ள அடைபட்டக்கூடாது.
வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தமிழ்நாட்டில் அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பல மேடைகளில் பல கட்சி தலைவர்கள்லாம் சாதிய உணர்வாலையும் வேற இன்னொரு பக்கம் மத உணர்வுலையும் மக்களை தூண்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலில் தலித்துகளுக்கு என்ன இடம் இருக்கு?
தோழர், தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கான இடம் வந்து நிறையவே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு தோழர். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாற்பது தனி தொகுதின்னு டாக்டர் ambedkar வந்து வழங்கியிருக்கார், கொடுத்துருக்காரு. இது எல்லாருக்குமான தெரியும், எல்லா அரசியல் தலைவர்களுக்கும், தலித் அரசியல் பேசுகின்ற அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமா தெரியும். ஏன்னா ambedkar கொடுத்த அந்த நாற்பது தொகுதி எதுக்குன்னா இந்த மக்களுக்கான வாழ்வாதாரங்கள், அதிகாரங்கள், நமக்கான தேவைகளை சட்டமன்றத்தில் இந்த பிரதிநிதித்துவம் வாய்ந்த நபர்கள் பேசணும் அப்படின்றக்காக தான் இந்த நாற்பது தொகுதியை வந்து டாக்டர் ambedkar வந்து தனி தொகுதியாக வந்து உருவாக்கி கொடுத்தார். ஆனால் இன்று தமிழகத்தில் இப்போ நான் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா தோழர், நான் வந்து அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு தோழர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு என்னுடைய படிப்பு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அரசியல் களத்துக்கு வந்தேன். நான் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஆறில் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப அண்ணன் thirumavalavan வந்து அப்போ வந்து மதுரையில் வந்து அரசியல் களங்கள் உருவாக்கும் போது நம்ம வந்து அவங்களோட வந்து அவங்களோட கூட்டங்கள் அப்போ எங்களுக்கு எதுன்னு தெரியாது, எனக்கு எதுன்னு தெரியாது. அப்போ இப்போ பள்ளிகளில் படித்துக்கிட்டு இருந்த கல்லூரிகளுக்கு வந்த புதுசுலலாம் வந்து அண்ணன் thirumavalavan, டாக்டர் கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் அரசியல் கட்சி உருவாக்குன காலத்தில் நாங்கள் வந்து மதுரையில் வந்து அப்போ வந்து எங்களை வந்து மொத்தமாக ஹாஸ்டல்லேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. கூப்பிட்டு போய் இங்கே வந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு கலந்துக்க செய்வாங்க. அப்போ நமக்கு அந்த ஒரு அரசியல்லாம் பெருசளவில் இல்லை தோழர். இப்போ நாம் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சரியான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் கே எம் ஷரீப் தளபதி, என்னுடைய அரசியல் ஆசான் கே எம் ஷரீப் அவர்களுடைய அரசியலில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக நான் வந்து பணியாற்ற ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு தலித்திய அரசியல் களம்ன்றது வந்து தெரியும். தலித்திய அரசியல் களம்னா இது வந்து மாயாவதி உத்தரப்பிரதேசம் என்ற ஒரு பெரிய மிகப்பெரிய மாநிலத்தில் அங்கே வந்து ஒரு தலித் பெண்மணி வந்து முதலமைச்சராக இருக்காங்கன்னா இது வந்து நீங்கள் பெரிய ஒரு விஷயம். அப்போ அதுக்கான விஷயத்தை ஐயா கான்சிராம் வந்து உருவாக்கி கொடுத்தார். நம்ம எப்படி வெற்றி பெறணும், நமக்கான களத்தை எப்படி உருவாக்கணும் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா கான்சிராம் வந்து உருவாக்கி கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் வந்து அங்கே வந்து தலித் பெண்மணி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கிட்டத்தட்ட வந்து தமிழகத்தை விட வந்து பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிருக்கு. அங்கே ஏன்னா இப்போ எல்லா மக்களும் வாழ்கிறாங்க, உங்கள் தலித்துகள் மட்டும் அங்கே வாழலை. உங்களுக்கு பொதுவான அரசியல் நீரோடையில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருமா வந்து அங்கே வந்து இருக்கிறாங்க.
ம் ம்.
அப்போ அதில் ஒரு தலித் பெண்மணி வந்து நீங்கள் வந்து முதலமைச்சராக வர ஆ ஆ
உத் உத்தரப்பிரதேசத்துலேயே இந்த தலித் அரசியல் எடுக்கிறது ஏன் தமிழ்நாட்டில் எடுக்கலைன்னு கேட்க வரீங்க?
எடுக்க முடியல எடுக்க முடியல ஏன்னா அவ்வளோ பெரிய அரசியல் வந்து அங்கே உருவாகி எல்லாருக்குமான அரசியலையும் அங்கே வந்து கொடுத்துருக்காங்கல்ல. அம்மையார் மாயாவதி வந்து ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அது அம்மையார் மாயாவதி முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் வந்து இங்கே அண்ணன் கே எம் ஷரீப் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இங்கே தமிழகத்தில் பொறுப்பேற்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக அண்ணன் என்னை நியமிக்கிறாங்க. அப்போ எனக்கு வயசு வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அப்போவே நான் மதுரை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். அப்போ அதுலேருந்து அந்த அரசியலை வந்து அண்ணன் பின்னால் நம்ம வந்து போயிட்டே இருக்கோம். என்னுடைய அரசியல் ஆசான் கே எம் ஷரீப் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பொது ஒரு பொதுவான ஒரு அனைத்து ஜாதி மதம் கடந்த ஒரு தலைவர் அவர். அல்காஜ் பழனி பாபாவின் வழிவந்த ஒரு தலைவர் அவர். அப்போ அவரை நம்ம கையை பிடிக்கும் போது அவர் வந்து ஒரு எல்லாருக்குமான ஒரு அரசியல் களத்தை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து எல்லாம் இன்னைக்கு இப்போ இந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் சிந்தனை எப்படி வருதுன்னா அவர்கிட்டருந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள், நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்றத கற்றுக்கிட்ட விஷயத்துக்காக தான் நான் இப்போ உங்கள்கிட்ட முன்மொழிகிறேன். அப்போ அவருடைய நீரோடையில் வந்த நான் வந்து பல ஆண்டு இப்போ அரசியல் பயணித்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் வந்து அவரோட அரசியலில். இப்போ இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் தோழர். நான் வந்து இருபத்தஞ்சு அரசியலில் இருக்கேன். பட் ஆனால் எண்ணற்ற தலித் சைடில் இருக்க தலைவர்கள் உருவாயிட்டாங்க. இப்போ நான் அன்னைக்கு அரசியலுக்கு வந்தப்பெல்லாம் பெரிய தலைவர்கள் இல்லை, என் விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைவர்கள் தான். அண்ணன் தொல் thirumavalavan, தளபதி ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி, முருகவேல்ராஜன், இப்படி போன்ற வந்து தலித் சைடில் வந்து நம்ம ஐயா அதியமான் மாதிரி உள்ள தலைவர்கள் தான் வந்து அன்னைக்கு காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு சமூகங்களின் தலைவர்களாக வந்து உருவெடுத்தாங்க. அப்போ வந்து இவங்க இந்த இந்த நான் சொன்ன தலைவர்கள்லாம் அன்றைய காலகட்டங்களில் ambedkar னு சொல்லி தனி வகுத்து கொடுத்த அந்த நாற்பது தொகுதியை நம்ம சரி பண்ணணும்னு நினச்ச அந்த நாலஞ்சு தலைவர்களும் ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு நாங்கள் சொன்ன அந்த மாயாவதி யூபியில் வந்து முதலமைச்சராக உருவாகும் காலகட்டத்தில் இங்கே அண்ணன் கே எம் ஷரீப் ஒரு இஸ்லாமியர் ஒரு தலித் அமைப்புக்கான வந்து ஒரு மாநில தலைவரான உருவாகின காலகட்டத்தில் இங்கே ஒரு நான் சொன்ன அந்த கான்செப்டேஷனை உருவாக்கி இந்த நாற்பது தொகுதியிலையும் ஒரு தலித் தான் வந்து நீங்கள் வந்து ஒரு பிரதிநிதித்துவமாக வர முடியும், ஒரு எம்எல்ஏவாக கொண்டு வர முடியும், ஒரு சட்டசபையில் பேசக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவாக வர முடியும். அப்போ இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாற்பது தொகுதியில் தலித்துகள் வந்தால் இன்னைக்கு தமிழகத்தில் இந்த தலித் மக்களுக்கான விடிவுகள் வந்து சிறப்பாக வந்து நடந்திருக்கும். இன்னைக்கு தேவேந்திரர் சைடில் வந்து பட்டியல் வெளியேற்றம் கேட்குறாங்க. அப்போ அவங்க சைடில் இருக்க பிரதிநிதித்துவம் ஒரு பத்து பேர் அங்கே உள்ளே இருந்திருந்தால் அந்த பட்டியல் வெளியேற்றம்ன்றது ஈஸி. அப்போ அருந்ததி சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தில் ஒரு பத்து பேர் இருந்திருந்தா இந்த அவங்களுடைய கோரிக்கை, அந்த மக்களுக்கான கோரிக்கைகளை செய்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து ஈஸியாக இருந்திருக்கும். இதே மாதிரி வந்து நம்ம வந்து பறையர் இனத்தில் வந்து அதுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை படைச்ச ஒரு பத்து வந்து பொறுப்பாளர்கள் வந்து அங்கே எம்எல்ஏக்கள் வந்து அங்கே உருவாயிருந்தாங்கனாக்க அந்த மக்களுக்கான தேவைகளை
இல்லை, இப்போவுமே அந்த நாற்பது தனி தொகுதியிலையும் தலித் மகன் தலித்தும் சரி பட்டியலத்திலும் சரி தானே அங்கே நிற்கிறாங்க. அது அவங்களோட லீடர், அவங்க அந்த நாற்பது இடமும் அவங்களுக்காக தானே இருக்குது.
நீ இருக்காங்க. தோ தோழர், நாற்பது நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நாற்பது இடம் தலித்துகள் தான், வேற யாருமே வர முடியாது.
ஆமாம்,
இப்போ நான் சொன்ன அந்த நாலு தலைவர்கள் ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு நாற்பது ரெப்ரசன்டேட்டிவ் கொண்டு வந்தால் இவங்க தான் வந்து ஸ்டேட்டோட அத்தாரிட்டி. நீங்கள் வந்து இந்த தமிழகத்திலே இருக்கின்ற திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி இரண்டு கட்சியிலும் இரு வந்து ஒரு தலித் பிரசிடென்ட்டை கொண்டுட்டு வந்தால் அவங்க அவங்க வந்து அவங்க அவங்கள தாண்டி பேச முடியாது.
ஒடுக்கப்பட்ட சமூக தலைவர்களும் ஒன்றிணைன்னு சொல்கிறீங்க.
ஆ ஒன்றிணைந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அங்கே வந்து யார் ஜெயிக்கலாம்? இப்போ நீங்கள் அருந்ததியர் தொகுதி எங்கே அதிகமாக வந்து அருந்ததிய மக்கள் வாழ்கிறாங்களோ அங்கே வந்து ஒரு பறையின மக்களும் தேவேந்திர குல மக்களும் அருந்ததிய மக்களும் வந்து ஒரு ஷெட்யூல் ட்ரைப் மக்களும் மற்றும் இஸ்லாமிய மக்களும் அரசியல் அதிகாரம் சுவைக்காத மக்களையும் ஒருங்கிணைப்பு பண்ணி நீங்கள் வந்து ஒரு
ஆனால் தலைவர்கள் மத்தியில் கொள்கை முரண்பாடுகள் இருக்குது, இதை பார்க்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு பாஜகவோட ஆதரவாளராக செயல்படுறாரு. அவங்களுக்கான அந்த விஷயம், அவங்களுக்கான தேவைகளை அவங்க அங்கேருந்து கேட்டு பெற்றுக்கலாம், ஒரு மேலிடத்தில் ஒரு ஆளுமையாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் அவரோட அரசியலே வேற. பாசிசத்தை எதிர்த்து தான் முன்னே முடிஞ்சு போகிறாரு. அதுக்கான ஒரு கட்டமைப்பு, அதுக்கான ஒரு ஆளுமையாக நான் திமுகவில் இருக்கும் ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் தான் அதை செயல்படுத்த முடியும்னு பேசுகிறாரு. இந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தியாக இருக்கட்டும், அவர் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாரு. அவர் அதிமுக சாயலில் அதிமுக பக்கம் அரசியல் செய்துட்டு இருக்காங்க. இது போல் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நீங்கள் சொல்கிற அந்த பட் பட்டியலினத்த தலைவர்கள் கொள்கை ரீதியாக முரண்பட்டு வேறுபட்டு இருக்காங்களே, எப்படி சாத்தியமாகும் ஒன்றிணைய?
நீங்கள் தோழர், இப்போ நீங்கள் வந்து மூணு தலைவர்களை சுட்டி காட்டி பேசுனீங்க. ஐயா கிருஷ்ணசாமி கட்சி ஆரம்பித்து இன்று வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போவும் வந்து அடுத்து எம்எல்ஏ இருக்க முயற்சி பண்ணுறாரு. மேலிடத்துல மத்திய அரசினுடைய வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு அவர் வந்து செயல்படணும்னு நினைக்கிறாரு. மத்திய அரசானது வந்து சங் பரிவார ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஒரு அங்கம் தான் வந்து பிஜேபி. நீங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்ல வேண்டியதில் அவருடைய வரலாறுகள்லாம் வந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
அதாவது கிருஷ்ணசாமியோட ஸ்டேட்மெண்ட்டே வேற. நீங்கள் devendra kula vellalar நாங்கள்லாம் பட்டியலினத்தை கிடையாதுன்னு எங்களை தனியாக பிரித்து கொடுங்கன்னு சொல்கிறாரு.
இல்லை, ஐயா வந்து கிருஷ்ணசாமி வந்து பட்டியல் இனத்தில் இல்லைன்றது அவருடைய கோரிக்கை, அவர் சார்ந்த மக்களுடைய கோரிக்கை, வந்து இருக்க devendra kula vellalar தலைவருடைய கோரிக்கை. அது என்ன நீங்கள் என்ன பட்டியல் வெளியேற்றன்றது வந்து உங்களுடைய கோரிக்கை. அதை வந்து தனிப்பட்ட நம்ம என்னுடைய ஜாதி பிரதிநிதித்துவம், நான் பட்டியலில் இருக்க விரும்பலை, நான் வெளியே போகிறேன். பட்டியல்ன்றதே வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு அட்டவணை தான், அது ஒரு ஜாதி கிடையாது. பட்டியல்ன்றது வந்து ஒரு ஜாதி கிடையாது, எல்லா ஜாதிக்குமான அட்டவணை. அதை தான் பட்டியல் இனத்தம்னு சொல்கிறோம் நம்ம அதை. இப்போ அப்படி பார்க்கும்போது வந்து உங்களை தேவேந்திர வேளாளர்கள்னு உங்களை வந்து நாங்கள் வெளியே போகிறோம்னு சொன்னால் இதை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதி எப்படி வாங்குவீங்க? இதே போன்று வந்து வந்து ஓசியில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு தேவையே பத்து சதவீதம் ஒரே கையெழுத்தை போட்டுக்கிட்டாங்க. ஏன் அவங்க வந்து அவங்களுக்கான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் ஏன் பண்ணலை பிஜேபி அரசு? நீங்கள் ஏன் இன்னும் போராடிக்கிட்டே இருக்கீங்க? இன்னும் வந்து ஏன் வந்து எங்களுக்கு வெளியேற்றம் பண்ணுங்க, எங்களை தேவேந்திர குல வேலை தேவேந்திர குல வேளாளர்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து பட்டயத்தில் எழுதப்பட்ட ஒன்று. இன்று வந்து மோடி வந்து இதை சொல்லலை தேவேந்திர குல, அதை வந்து மோடி சொல்லிட்டாருன்னு நீங்கள் நினச்சி இங்கே இருக்கிற வந்து என் இனமான சொந்தம் தேவேந்திர குல இளைஞர்களையும் இளம் பெண்களையும் மக்களையும் நீங்கள் ஏமாற்ற வேலையாக நீங்கள் வந்து இது மோடி சொல்லிட்டாருன்னு நீங்கள் நினச்சி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. தேவேந்திர குல வேளாளர்ன்றது எனக்கு முன்னாலே கொடுக்கப்பட்ட வந்து ஒரு பட்டம். அது வந்து அது வந்து தமிழ் இனத்தினுடைய வந்து அந்த அந்த மக்களுக்காக தேவேந்திர வேளாளர்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டது. இன்று மோடியை சொல்லலை. அதை முதல்ல இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை வச்சு உங்க வாக்கு வங்கியை பயன்படுத்தி அவங்க ஐக்கானில் வந்து நம்ம ஒரு பிரசிடென்ட்டுவா நம்மளுடைய பிரதிநிதித்துவம் நம்ம ஒரு ஆள் இருந்தால் போதும்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன அந்த நாற்பது தொகுதி வந்து உங்களுக்கு ambedkar கொடுத்த தொகுதி. அப்போ நீங்கள் இறங்கி வந்து அண்ணன் கிருஷ்ணசாமியும் சரி, டாக்டர் ஜான் பாண்டியனும் சரி, வந்து மற்ற இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளருடைய அங்கம் வகிக்கின்ற தலைவர்களும் சரி, நீங்க எல்லாம் ஏன் நீங்க ஏன் ஒருங்கிணைப்பு பண்ண மாட்டேன்றீங்க, ஒருங்கிணைப்பா இருக்க மாட்டேன்றீங்க? இந்த பட்டியல் வெட்டை கேட்குறீங்கல்ல, உங்கள்கிட்ட ஏன் அந்த ஒருங்கிணைப்பு வர மாட்டேங்குது? தனித்தனியாக நீங்க போராடுற நீங்க ஏன் வந்து தலைவர்கள்லாம் சேர்ந்து போராட? இப்போ கிருஷ்ணசாமி கூட்டினா அதே தேவேந்திர குல மக்கள் தான், ஜான் பாண்டியன் கூட்டினா அதே தேவேந்திர குல மக்கள் தான், எஸ் ஆர் பாண்டியன் கூட்டினா அதே தேவேந்திர குல மக்கள் தான், முருகல்ராஜன் கூட்டினாலும் அதே மக்கள் தான். அப்போ அவங்க பகுதியில் இருக்க தேவேந்திர குல மற்ற மக்களை தான் நீங்கள் கூட்டிக்கிறீங்க. இதை ஏன் ஒருங்கிணை பண்ணி ஒற்றை புள்ளிக்கு கொண்டு வர மாட்டேன்றீங்க? அதானே உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். நாங்கள் நான் இப்போ பேச வர்றது அதுதான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. நான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் நீங்கள் தான். இந்த மக்களை வந்து நமக்கான ஆட்களாக இன்னும் ஆயிரம் பேர் லட்சம் பேரை வச்சுக்கிட்டா சரி, இந்த பகுதியில் நாம இதை வச்சுக்கிட்டு இதை வச்சு நம்ம மத்திய அரசுக்கிட்டையும் மாநில அரசுலையும் பேரம் பேசி நம்ம சீட்டை வாங்கிட்டு நம்ம நின்றா போதும், நம்மளுடைய வந்து கொள்கை வாரிசுகள் நின்றா போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது நீங்கள் வந்து பொதுநலத்துக்கு வர்றவங்க நீங்கள் இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கான ஒரு அனைத்து மக்களுக்கான வெற்றியை பெற முடியும் நீங்கள் எப்படி நான் நினைக்கிறீங்க? நான் கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. இதோட நீங்கள் ஒருங்கிணை பண்ணாதான் நான் வந்து இப்போ இருக்கேன் தோழர். நான் வந்து கட்சியில் உங்கள்கிட்ட சொன்னேன், நானும் வந்து இத்தனை இத்தனை இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு இதுவரை வந்து எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. நான் சம்பாதிக்கிறேன். நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அரசியலில் மக்களுக்காக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம யார் மக்கள் பணத்தை பத்து காசு வாங்கி நம்ம செய்யணும். இது என்னுடைய வந்து இயல்பான குணம், அண்ணன் கேஎம்எஸோட வளர்ப்பு எனக்கு. அப்போ நம்ம இந்த மாதிரி சிந்தனையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மக்களுக்கு நம்ம வந்து காசை வாங்கிட்டு செய்யணுன்றது பண்ணுனா அப்புறம் அந்த அந்த ஒரு நீரோட தானே வரும் நமக்கு. சுய எப்படி சொல்கிறது, நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த நிலையில தான் வரும். இப்போ நீங்கள்லாம் வந்து மக்களுக்காக தானே வர்றீங்க, மக்கள் பிரச்சனை தான் வர்றீங்க.
அதுதான் இப்போது இப்போ ஆளுமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போது இந்த சாதிகளுக்கான ஆளுமை நான் இருக்கணும், அந்த இவர்களுக்கான ஆளுமையாக நான் இருக்கணும். இப்போ இவங்கெல்லாம் ஒன்றிணையும் போது யார் ஆளுமை, இதுக்கெல்லாம் யார் முன்னெடுப்பா? அந்த ஒரு கேள்வி ஒற்றை புள்ளியில் வந்து நிற்குது இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, தொல் திருமாவளவன் அவர்களே அந்த சாதி இனம் வந்து அவர் தான் தலைவராக மற்றவங்களாம் தலைவராக இல்லையான்னு வேற ஒரு பார்வை இருக்குது. தொல் thirumavalavan எஸ்டிக்கு வந்து அந்த இதுக்கு வந்து அவர் முட்டுக்கட்டையாக இருக்கார் அப்படின்ட்டு பேசப்படுது. இதெல்லாம் ஒரு கேள்வியாக தானே இருக்குது, முரண்பட்ட கருத்தாக தானே இருக்குது.
தோழர் வந்து முரண்பட்ட கருத்து வந்து அரசியல் ரீதியாக முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும் தோழர். நான் சொல்கிற விஷயங்கள் வந்து இந்த தொகுதியின் வந்து பிரதிநிதித்துவம். நம்ம உங்கள்ட்ட முதல்ல நான் சொன்னது காரணமே நாற்பது தொகுதி வந்து ஒரு தலித் தான் ஜெயிக்க முடியும். இந்த தலித் வரக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இருக்கிற தலைவர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் போய் அங்கே ரெண்டு சீட்டை கேட்கறதுல நீங்கள் நீங்கள் நான் என்ன சொல்றேன்னா சிம்பிள் லாஜிக் தான். பறையரினம் எங்கே அடர்த்தியாக வாழ்கிறாங்களோ அங்கே வந்து ஒரு பறையர் செப்பரேட்டிவ் நிற்கட்டும். தேவேந்திரர்கள் எங்கே ஒரு அடர்த்தியாக வாழ்கிறாங்களோ அங்கே தேவேந்திரர்கள் நிற்கட்டும். அருந்ததி மக்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க அங்கே அங்கே நிற்கட்டும். அங்கே அருந்ததி மக்கள் நிற்கணும். நீங்கள் இருக்கிற தலைவர்கள்லாம் ஒருங்கிணை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த மக்கள் கேட்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு ஜாதியினுடைய தலைவராக போகும்போது நான் சொல்லும்போது என்னுடைய மக்கள் கேட்பாங்க. அப்போ மூணு பிரசிடென்டிவ் ரெப்ரசன்டேட்டிவும் வந்து தலைவர்களும் போய் அங்கே அரசியல் பிரதிநிதித்துவம் பேசும்போது அந்த மக்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. திமுக அண்ணா திமுகவை தவிர்த்து உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய அரசியல் உருவாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும், நம்ம அதிகாரத்தை நம்ம பெறதுக்கு நம்ம இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தேர்தலில் தோங்க, ரெண்டு தேர்தலில் தோற்று போங்க, மூணாவது தேர்தலில் வர்ற இளைஞர்கள் அந்த சிந்திச்சு இன்னைக்கு படிச்சுட்டு நிறைய பேர் வந்து அந்த ஒரு நான் சிந்திக்கிற மாதிரி நிறைய பேர் சிந்திக்கிறாங்க. இதை யாருமே வெளியே சொல்றதுக்கான ஒரு களம் அமையலை, உங்களுக்கு ஒரு இடமும் வரல. அப்போ நீங்கள் ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல், மூணாவது தேர்தலில் வந்து ஒரு தேர்தலில் நீங்கள் வந்து ஒரு தொகுதியில் வந்து இருபதாயிரம் ஓட்டு வாங்கினா ஆள்ற திமுக அரசு உங்களை பார்க்கும்ல, அண்ணா திமுக அரசு பார்க்கும்ல. அடுத்த முறை வந்து உங்களை கேட்டு கேட்குற, ஏன் நீ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கேட்குற, நீ அண்ணா திமுக திமுக கூட்டணி வச்சு இந்த இருக்கிற மூணு பிரதிநிதித்துவம் எங்களுக்கு ஆளுக்கு பத்து பத்து தொகுதி ஒன்று டிமாண்டா முப்பது தொகுதி கேளு.
முப்பது தொகுதிகள், அந்த முப்பது தொகுதியிலையும் போகும்போது முப்பது தொகுதி நீ ஜெயிச்சு ஈஸியாக வந்துடுறில்ல. நாற்பது தொகுதியில் முப்பது தொகுதி பிரதிநிதித்துவம் அங்கே போயிருவில்ல. அப்போ உனக்கான ஆளுமை அங்கே பேசலாம்ல.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு. இப்போது ஒரு திமுகவிலேயே திமுகவை சார்ந்த ஒரு தலைவர், பட்டின தலைவராக ஒரு, நான் அந்த இடம் சொல்ல விரும்பலை, ஒரு இடத்துல அந்த தலைவர் என்ற நாற்காலியில் அந்த பெண்மணி உட்கார்ந்து அமர்ந்து அந்த பணி செய்ய முடியல.
ம்
அதை அப்போது நீங்கள் இவ் இது போல் இவர்களெல்லாம் பகைமையாக்கிட்டு நீங்கள் பெரிய ஐம்பது ஆண்டு காலம் கட்சி நடத்துகிறாங்க, ஒரு சார்பற்ற கட்சி திராவிடம் என்ற பேரில் நடத்தும்போது அவங்கள எதிர்த்து நீங்கள் தனியாக நீங்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி நாற்பது தொகுதியை நீங்கள் கைப்பற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது நீ கண்டிப்பா சாத்தியம் தோழர். நீங்க வந்து உங்க நீங்க எதுக்காக வர்றீங்க? இப்ப நீங்க தலித்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா ஒவ்வொரு ஜாதியிலேருந்து எதுக்கு வர்றீங்க? அரசியலுக்கு தானே வர்றீங்க, அதிகாரத்தை பெறணும் தானே வர்றீங்க. அப்ப அதிகாரத்தை பெறக்கூடிய சில விஷயங்களுக்கு நம்ம சில விஷயங்களை இழக்கணும்ல. நான் சொல்றேன், எனக்கு முன்னால் அண்ணன் thirumavalavan போறாருன்னா நான் விட்டு கொடுக்கணும், அண்ணன் ஜான் பாண்டியன் போறாருன்னா விட்டு கொடுக்கணும், கிருஷ்ணசாமி வர்றாருன்னா விட்டு கொடுக்கணும், எஸ் ஆர் பாண்டியன் வர்றாருன்னா விட்டு கொடுக்கணும். அப்ப இருக்கக்கூடிய தோழர்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் தோன்றணும். அப்ப நீங்க வர்ற தலைவர்கள் என்ன எண்ணத்துல வர்றீங்க? நம்ம இருந்தா போதும், நமக்கு அப்புறம் நம்ம புள்ள வாழ்ந்தா போதும், நமக்கு ஒரு சீட்டு, அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைக்கு ஒரு சீட்டு. இந்த மக்களை வைத்து நீங்க வந்து பிளப்புவாதம் செய்ய வர்றீங்க, அரசியல் செய்ய வரல, இந்த மக்களுக்கான அதிகாரத்தை வந்து பெற வரல அப்படின்னு தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதிலா வரும். அப்ப நான் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் இந்த மக்களுக்கான விடிவை கொண்டு வர முடியும். அப்ப அதுக்கான களத்தை வந்து யாரா ஒருத்தர் முன்னெடுக்கணும்.
ஓ, அந்த மக்கள் அந்த தலைவருக்காக சப்போர்ட்டாக இருக்காங்களா? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
எந்த எந்த தலைவர் இருக்கா தோழர்?
இப்போது நீங்கள் திமுக, அதிமுக, பாமக, பாமகவோடு பாஜக இப்படி வச்சுருங்க, இங்கே பட்டினத்துக்கான அந்த உங்கள் உறவுகள் இருக்கு இல்லையா, அந்த சமூகம் இருக்கு இல்லையா, அந்த சமூகம் அவங்களை சார்ந்து அவங்கள ஆதரிக்கிறாங்களா?
ம் ஆமா
thirumavalavanukே அந்த சமூகத்தில் பல எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா? ஜான் ஜான் பாண்டியன், நீங்கள் சொல்கிற ஜான் பாண்டியனுக்கும் அதே சமூகத்தில் எதிர்ப்பு இருக்கு இல்லையா? கிருஷ்ணசாமிக்கும் அதே சமூகத்தில் எதிர்ப்பு இருக்கு இல்லையா? இவங்கெல்லாம் பலதரப்பட்ட கட்சிகளை இருக்காங்க. எப்படி அதெல்லாம் சாத்தியமாகும்? ஒரு பெரிய கேள்வி தானே இது.
தோழர், இப்ப நமக்கு சுதந்திரம் கிடைக்காதுன்னு காந்தி நினைச்சிருந்தா சுதந்திரம் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காதுல்ல. அப்ப வந்து நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு பெரிய ஒன்றும் சிந்திக்க வேண்டியதில்லை. நீங்க தலைவர்கள் வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மைக்கு வந்தீங்கனாலே முடிஞ்சிருச்சுன்னு நாங்க சொல்றோம். தொண்டர்கள் வந்து அந்தந்த ஜாதியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் வந்து உறுப்பினர்களும் ரெடியா இருக்காங்க. அவங்க வந்து இந்த களத்தை அமைக்கலாம் அமைப்பாங்களா தலைவர்கள் அப்படின்னு பார்த்து யார் அமைக்கிறதுன்னா தலைவர்கள் தான் அமைக்கணும். இங்க ஜாதியில இருக்க தலைவர்கள், உங்களுக்கு அந்த மனநிலை இல்லை, அந்த மனநிலையை உருவாக்கணும் தான் நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், பேசுறேன். இப்ப நம்ம
ஒரு காலகட்டத்தில் தலித் மக்களும் வன்னியர்களும் இணைஞ்சா போதும் தமிழ்நாட்டை இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உண்மை தோழர். ஆமா
அது சாத்தியமாச்சா? பாமக தலைவர் ராமதாஸ் ஐயாவும் அண்ணன் thirumavalavanும் ஒன்று சேர்ந்து பயணிச்சாங்க, நிரூபிச்சாங்களா?
தோழர், பாமகவை வந்து அல்காஜி palani baba தான் உருவாக்குனார். திமுக அண்ணா திமுகல தன் உழைப்பை வீணாக்கிட்டோன்னு சொல்லி அல்காஜி palani baba வீணாக்கிட்டோன்னு சொல்லி பாமகவை மாற்றா வந்து தமிழகத்தில் பாமகவை உருவாக்கி அனைத்து சமூக மக்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய வந்து தலித் மக்கள், வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், வந்து வன்னிய மக்கள், இவங்களெல்லாம் இஸ்லாமிய மக்கள், இவங்களெல்லாம் ஒருங்கிணை பண்ணுன்றக்காக நான் சொன்ன இந்த ஜாதி அமைப்புகளிலிருந்து தலைவர்களை உருவாக்கி பாமக என்ற ஒரு கட்சியை வந்து உருவாக்குனாரு வந்து அல்காஜ் palani baba. அது நாளடைவில் வந்து அவங்க வந்து அது வந்து ஒரு ஜாதி கட்சியாக மாற்றிட்டாங்க. அது மாற்றும் காலகட்டத்தில் இந்த உருவான ஜான் பாண்டியன்லேருந்து அண்ணன் கே எம் ஷரீஃப்லேருந்து வந்து பசுபதி பாண்டியன்லேருந்து வந்து மற்றும் சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் அங்கேருந்து அப்படியே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து தனக்கான ஒரு களத்தை அமைச்சுக்குவோம், இது வந்து ஜாதி அமைப்பாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி palani பாபாவே திருப்பி சொல்லிட்டாரு. அவரும் வந்து திருப்பி ஒரு பிஜேபியோட வந்து பாமக இறுதியாக கூட்டணி வைக்கும் போது எல்லாரையும் நம்பி போனோம், டாக்டர் ஐயா ராமதாஸையும் நம்பி போனோம், இப்போ எல்லாரும் குத்திட்டாங்க, அவர் குத்துறதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகளில் வந்து ஐயா palani baba பேசியிருக்காரு. அப்போ ஐயா palani baba வந்து இறுதியாக இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு அவர் கொண்டுட்டு வந்த ஒரு கான்செப்டேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறுதியாக இவங்களாம் யாருமே சரி வர மாட்டாங்க, தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் ஒருங்கிணைப்பு பண்ணணும், ஆனால் இஸ்லாமியரை ஒரு தலைவராக கொண்டு வரணும். இதுதான் வந்து அல்காஜ் பழனி பாபாவினுடைய வந்து ஒரு இறுதிக்கட்ட அரசியல் பயணம். இந்த பயணத்தை வந்து palani baba மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இந்த தமிழகத்தில் மிகப்பெரிய dalith மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மிகப்பெரிய நான் சொன்ன அதிகாரம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் தோழர். இந்த இந்த நான் அந்த சொன்ன அந்த நாற்பது தொகுதி இதுக்கான அதிகாரத்தை வந்து அல்காஜ் palani baba உயிரோடு இருந்திருந்தா நாற்பது தொகுதியிலையும் வந்து உண்மையான அந்த மக்களுக்கு உழைக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாயிருப்பாங்க. இந்த கான்செப்டேஷன் உருவாகுதுன்னு தெரிஞ்சுதான் சில அரசியல் கட்சிகள் வந்து அவரை வந்து சில பல காரணங்களுக்காக வந்து கொல்லப்பட்டார். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய தீப்பொறி, இதை பற்ற வைக்கிறது தான் பெருசு. பற்ற வச்சுட்டா மக்கள் மத்தியில் போயிருச்சுன்னா எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். இப்போ நீங்கள் தலைவரா, நான் என் பக்கத்தில் நூறு பேர் தலைவர் நான் வர்றேன்னா இந்த நூறு பேருக்குமான வந்து பலனை நான் எதிர்பார்த்தானே போகணும். அப்போ என்ன சொந்த பலனை பார்க்காம நூறு பேருக்கும் பலன் கிடைக்கணும்னு தான் நான் வந்து சிந்திக்கணும். அப்போ இங்கே இருக்க தலைவர்கள்லாம் அப்படி யாருமே சிந்திக்கலை. ஏன்னா ஜாதி தலைவர்களை சொல்றேன் நான், ஜாதி தலைவர் ஜாதி விஷயமா வர்றவங்க தலைவர் யாருமே அந்த மாதிரி சிந்திக்கல. தான் வளர்ந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்க தலைவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க.
இல்லை, திரு அண்ணன் thirumavalavan பயணம் வந்து அவர் தனி சாதி கட்சியாக அவர் பயணிக்கல, எல்லோருக்குமான ஒரு கட்சியை தான் முன்னெடுத்து பயணிச்சிருக்காரு.
அண்ணன் thirumavalavan நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் கல்லூரி படிக்கும் போதே வந்து அவருடைய கூட்டங்களுக்கு போயிருக்கேன், வந்து நிறைய விஷயங்களை கலந்துருக்கேன் நான். இன்றைக்கு இருக்கின்ற dalith தலைவர்களே மிக சிறந்த ஆளுமை மிக்க சிறந்த, எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், என்னுடைய கருத்துக்கள் சொல்றேன், தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு இல்லை dalith இல்லை dalith இல்லை இல்லை தோழர், ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராக அவர் அரசியலில் உருவெடுத்திருக்காரு.
இல்லை, அவர் தலித்துன்னு முத்திரை குத்தாதீங்க, dalith தலைவர்னு முத்திரை குத்தாதீங்க, ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராக தான் பார்க்கறது.
ambedkar மறு அம்பேத்கரா நம்ம நாங்கள் அவரை பார்க்குறோம். ஆனால் மக்க மற்ற அமைப்புகள் ஜாதிகளில் இருக்கிறவங்க அவர் இன்னும் வந்து dalith தலைவராக தான் பார்க்குறாங்க. தலித்துகள் த மக்கள் வந்து அவங்கள அப்படி பார்க்கல. மற்ற அரசியல் கட்சியில் இருக்க மற்ற ஜாதியில் இருக்க தலைவர் வந்து அவரை இன்னும் அவர் dalith தலைவரை தான் பார்க்குறாங்க.
திமுக வரட்டும், அதிமுக வரட்டும், பாஜக இருக்கட்டும் அவர் dalith தலைவராக தான் பார்க்குறாங்க.
அவங்க பார்க்க அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்றாங்க அதில். ஆமா, அவங்கள அவங்க தான் பாக்குறாங்க. நாங்க சொல்றோம், நாங்க பார்க்கல. நாங்க வந்து அவரை வந்து பொது தலைவராக பாக்குறோம். ஏன்னா அப் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க அரசியல் மிக்க தலைவர் அவர். நாங்க அப்படித்தான் பாக்குறோம். ஆனா எந்த வந்து அவர் பயணிக்கிற கூட பயணிக்கிற நீங்க சொன்ன இந்த கட்சியில சொன்ன எந்த அரசியல் தலைவரும் அவரை வந்து ஒரு பொதுவான தலைவராக வந்து ஐக்கான கொண்டு போகல. அவங்க இன்னும் வந்து வந்து அதை வந்து ஒரு த dalith தலைவராக தான் அவங்கள வச்சிருக்காங்க.
நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்டு பேசுனீங்க, palani baba இருக்கும்போது ஒரு தலித்துக்கான ஒரு தலைவராக முன்னெடுப்பாக இருந்தால் அது இஸ்லாமிய மதத்துக்காக இருக்கட்டும், dalith பட்டியலினர் பட்டியலினத்தை சேர்ந்த தலைவராக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருக்கட்டும், எல்லாருக்குமான ஒரு அரசியலை முன்னெடுத்துப்பாருன்னு சொல்லிடுங்க. அதே செயலை தான் இன்றைக்கி thirumavalavan செய்கிறாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் அவரோட எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் இருப்பார், vanniyar சகோதரர் இருப்பார், இது போல் பலதரப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க.
தோழர், நீங்க சொல்றது சரியான கருத்து. அண்ணன் வந்து அந்த ஆறு சீட்டை வாங்குறதுக்கே வந்து வந்து ரொம்ப அரசியல் பேசி வாங்கி அதுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு வச்சிருக்காரு. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அதான் சொல்லி அந்த இருக்கிற தலைவர்களை சிறந்த ஆளுமை மிக்க அரசியல் சிறந்த அரசியல் தலைவராக அண்ணன் thirumavalavan நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீங்க சொன்ன அந்த கான்செப்டேஷன்லாம் கொண்டு வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. ஆனால் இந்த எங்களுக்கு இது பத்தாதுன்னு சொல்றோம். மூணு சீட்டு, ரெண்டு சீட்டு, அஞ்சு சீட்டு வாங்கி நீங்க வந்து ஒரு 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 பெட்டகத்துக்குள்ள அடைபட்டக்கூடாது. நமக்கான நாற்பது தொகுதி இருக்குல்ல, அப்போ இதை நீங்க டிமாண்ட் பண்ணி பேசி, நான் கூட ஒரு திருநெல்வேலியில் ஒரு கட்சி மீட்டிங் போகிறப்ப வந்து ப்ரெஸ்ஸில் மீட்டிங் பேட்டி கொடுக்குறப்ப கூட சொல்லியிருந்தேன், அண்ணன் thirumavalavan முதலமைச்சராக்கான வாய்ப்பு கூட வந்து இருக்கு. அவருக்கான அரசியல் இன்னும் வந்து ஒரு ஆளுமை மிக்க அரசியலை வந்து அவர் பொதுத்தளத்தில் பயணிக்கக்கூடிய தலைவர், எல்லாருக்குமான தலைவரை நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் அவர் தம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு கூட அவருக்கு நல்ல ஒரு அறிவு சார்ந்த ஒரு தலைவர் வரக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கான வேலை திட்டங்களுக்கு இந்த மக்கள் அவர் கூட ஒத்துழைப்பு பண்ணி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த அதிகாரத்தை பெறலாம். இப்போ ஏன்னா அண்ணன் மட்டும் வந்து அதை நினச்சிட்டா முடியாது. நம்ம இருக்கிற வந்து ஏனைய தலைவர்களும் அவரை ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு அரசியல் ரீதியாக வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்மளும் ஒத்துழைக்கணும். அதுக்கான வந்து மற்ற அந்த பறையின சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து முன்னோடி போகிற த வந்து தலைவர்களுக்கு ஒரு அரசியல் பேக் போனார் இருந்து நமக்கும் அதுக்கான பலனை ஏற்படுத்தி ஒரு தோழமையோடு செயல்பட்டால் வந்து அந்த அதிகார பகிர்வு அடையலான்றது எங்களோட கருத்து.
பார்ப்போம் தலைவர், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டினத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஒட்டுமொத்த ஒரு தலைவராக, அதுவும் இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு சமூகத்தை உருவாக்கணும், தமிழக அரசியலில் ஒரு களத்தை தனியாக ஒரு உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்ல வரவேற்பக்கூடிய விஷயம். வாழ்த்துக்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி. இதுல.